வணக்கம் நண்பர்களே. டிஃப்யூசர் விளக்கு அது ஒன்று இருந்தால் போதுங்க, எப்பவுமே வீடு வாசனையாக வச்சுருக்கலாம். அதுக்கு தான் வந்து இன்றைக்கி நானும் விளக்கு கடையில் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். இன்றைக்கி அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், அது எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், அந்த விளக்கை வந்து எவ்வளோ சேஃப்டியாக அதை வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு பாக்ஸ்குள்ளே பில்லு வந்து வச்சுருக்காங்க, அதுக்குள்ளே சுற்றி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே வந்து விளக்கு இருக்குது, அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், அதுக்குள்ளேயும் வந்து ஒரு கவர்க்குள்ளே வச்சு கட்டியிருக்காங்க. இப்போ இதையுமே ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இந்த விளக்கு இருந்தால் போதுங்க, நீங்கள் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வீட்டில் விளக்கு ஏற்றிக்கிட்டே இருக்கலாம், வாசனையாக இருந்துக்கிட்டே இருக்கும். அது எப்படின்னு இன்னும் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இப்போ இது ஒவ்வொரு பீஸையுமே தனித்தனியாக எடுத்தாச்சு. இதை செட் பண்ணிவிடுவோம். செட் பண்ணுறதுக்கு பார்க்கலாம். அடியில் வந்து விளக்கு, இந்த விளக்கு வந்து இதுக்கு மேலே வந்து அந்த மாதிரி அந்த ஒரு இது வச்சிடணும். அதுக்கு மேலே ஒரு கிண்ணம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு மூடி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான் விளக்கு செட்டிங் வந்து. இதுதான் டிஃப்யூசர் விளக்கு. இப்போ இது எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். உங்களுக்கும் தேவைன்னா இந்த விளக்கு கடையோட நம்பர் கொடுக்குறேன், நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், விளக்கு ஏற்றிருக்கேன், எரியுது. அடியில் வந்து எண்ணெய் ஊற்றி விளக்கு எரியணுங்க. நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றக்கூடாது, தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி திரி போடணும். திரி போட்டு ஏற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு கிண்ணம் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து பச்சை கற்பூரம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ போட்டு நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு அது மேலே மூடியை போட்டு மூடிட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷம் போகணும் போதுங்க. அந்த சூடு ஏறிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து அது புகையாக வரும். அந்த பச்சை கற்பூரத்தில் வந்து லிக்யூடு ஊற்றணும். உங்கள்கிட்ட லிக்யூடு இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம். இல்லைன்னா வந்து வாசனை லிக்யூடு வந்து இப்போ ஆன்லைன்லேயே கிடைக்கிது. நீங்கள் வந்து அரோமா ஆயில்னு போட்டிங்கன்னா கிடைக்கும். அதில் வந்து உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஆயில் வந்து எடுத்து நீங்கள் ஊற்றிக்கலாம். அது வந்து உங்களுக்கு 6 வகையான இது கிடைக்கிதுங்க, வாசனை திரவம் கிடைக்கிது. அதை ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புகை வரும். எப்போவுமே வீடு வாசனையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு கூட பார்க்குறோம். இருட்டில் கூட எந்த அளவுக்கு வெளிச்சம் தெரியுது பாருங்கள். இந்த விளக்கு வந்து இருட்டுலேயும் ஏற்றலாம், வெளிச்சத்துலேயும் ஏற்றலாம். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த கற்பூரம்லாம் கரைந்து புகை வந்துட்டுருக்கு. இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் தான் உங்களுக்கு ஊற்றி காமிச்சிட்ருக்கேன் இந்த வீடியோவில். இந்த மாதிரி ஒரு விளக்கு இருந்தால் போதுங்க, வீடே வாசமாக வச்சுருக்கலாம். இந்த விளக்கை நீங்கள் பூஜை ரூம்லேயும் ஏற்றலாம், ஹால்லேயும் ஏற்றலாம், பெட்ரூம்லேயும் ஏற்றலாம். நீங்கள் நினைத்தது எங்கே வேணாலும் இதை விளக்கை ஏற்றி வைத்து பாருங்கள்.
மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. வீட்டுக்குள்ளே எப்பவும் வாசனையாக வைத்திருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு விளக்கு போதும். வாங்கி வைத்து ஏற்றி பாருங்கள், உங்கள் வீட்டில் மகாலட்சுமி குடியேறுவாள். இது வந்து நான் ஏற்றி பலன் கண்டிருக்கேன். அதனால் இந்த விளக்கை உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இந்த விளக்கை பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த விளக்கை வாங்கி ஏற்றி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்தி.